இதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். இது வந்து ஒரு தற்பெருமைக்காக சொல்லலை. விஜய் குறித்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய விமர்சனங்களை பண்ணியிருக்கேன். என்ன மாதிரி விஜய் விமர்சனம் பண்ண ஆளே கிடையாது. நான் வைத்த விமர்சனங்களை எல்லாம் விஜய் பார்த்தீங்கன்னா கேரி பண்ணியிருக்காரு. இது எனக்கு எப்படி தெரியும்னா, அவருக்கு நெருக்கமாக இருக்கிற நண்பர்கள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜய் சாரை வந்து நீங்கள் நிறைய விமர்சனம் பண்ணிடுறீங்க, ஆனால் உங்கள் மேலே அவருக்கு எந்த கோபமுமே கிடையாது, உங்கள் மேலே வருத்தமும் கிடையாது, உங்களுடைய விஷயம் நீங்கள் சொல்கிற நல்ல விஷயங்களையெல்லாம் அவர் கேரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இவன் வந்து நம்மளை திட்டுறான், இவன் வந்து நம்மளை விமர்சனம் பண்ணுறான், இவன் சொல்கிறத நம்ம கேட்கணுமா அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்கும் தோணும்.
ம், ம்.
ஆனால் விஜய் வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
ம், ம், ம்.
இவன் நம்மளை திட்டினாலும் இவன் நம்மளை விமர்சனம் பண்ணாலும் அவன் சொல்கிறது வந்து இந்த விஷயம் நியாயமாக இருக்கே, இதை நம்ம கேரி பண்ணால் என்ன அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். ஸோ அந்த அடிப்படையில் விஜய் அந்த வார இறுதி நாட்களில் போனதால் தான் இவ்வளவு பெரிய உயிர் பலி நடந்தது அப்படிங்கிற அந்த விமர்சனத்தில் இருந்த உண்மையை, நியாயத்தை விஜய் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
அதை கேரி பண்ணி தான் இன்னைக்கு இப்படி ஒரு டிசிஷன் அவர் எடுத்திருக்காரு. அப்போ இந்த வேலை நாட்களில் போகிறது அப்படிங்கிற முடிவு யாராலும் விஜய் மீது திணிக்கப்படலை, விஜயாக எடுத்த முடிவு தான்.
ம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.